ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். வாழ்க்கையில பல பேருக்கு பலவித கஷ்டங்கள் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே வித கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த கஷ்டங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில பரிகாரம் ஆகணும் அப்படின்னு நமக்கு எல்லாருமே வந்து ஒரு நினைப்பது ஒரு சாதாரணம். அது மாதிரி அதுக்கு பரிகாரம் உண்டா அப்படின்னா நிச்சயம் உண்டு, இல்லாமல் இல்லை. அந்த காலத்துல படி சில விஷயங்களை வந்து கோவில்ல போய் விளக்கேத்து, பிரதட்சணம் பண்ணு அப்படின்னு சொல்லி சில விதிமுறைகளை வகுத்து வச்சிருக்காங்க. அதே போல சில ஸ்லோகங்கள், சில மந்திரங்கள் இதெல்லாம் பாராயணம் பண்ணு அப்படின்னு சொல்லி விதிகளை வகுத்து வைத்தார்கள். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்கிற காணொலி அப்படின்றது மிக முக்கியமானது. இது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் தான். ஆனால் அந்த நாட்கள் எது அப்படின்றது நமக்கு நிச்சயம் தெரியணும். அந்த நாட்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது இந்த மே மாதத்துல வரக்கூடிய ஒரே ஒரு நாள், மிக முக்கியமான நாள். அந்த நாள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது சொல்ல இருக்கேன். பதிவு போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக் பட்டன், இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். இதே போல காணொலி அடுத்த மாத சில முக்கியமான நாட்களுக்கு முன்னாடி கொடுத்துரு. இந்த மாதம் தான் கொஞ்சம் டிலே ஆயிடுத்து. அந்த நாட்கள் அந்த நாள் வந்து வெகு ஒரு வாரம், 2 நாள், ஒரு வாரம், 10 நாள் டைம் கிடையாது. சில இதுக்கு முன்னாடியே வந்திருந்தால இந்த காணொலி மட்டும் கொஞ்சம் அவசரம். ஆனால் அடுத்தடுத்த மாதங்கள்ல வந்து நான் உங்களுக்கு ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே அந்த காணொலி நான் போட்டுடுறேன் உங்களுக்காக. ஸோ எதையுமே மறக்காம மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்து இந்த நம்ம சேனல் சார்பாக போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ எதையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அப்படி என்ன சார் முக்கியமான நாள், அன்னைக்கு என்ன பண்ணணும், இதுதான் நீங்க வந்து இந்த காணொலி இது வரைக்கும் பார்த்து கொண்டிருப்பவர்கள் மனதில் எழக்கூடிய ஒரு கேள்வி. அப்படி என்ன முக்கியமான நாள்? ஆமாங்க, நாளும் கோளும் நலிந்தோர்க்கில்லைன்னு ஒரு பழமொழி வந்தாலும் நாள் செய்வதை நல்லோர் செய்யார் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதனால அந்த நாள் நம்ம தேர்ந்தெடுத்து அந்த நாளில் நாம் சில வகையான ஸ்லோகங்களை பாராயணம் செய்தால் நிச்சயம் வாழ்வில் நமக்கு நல்லது நடக்கும். இது வந்து ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் மூலமா சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். ஏன்னா அந்த ஸ்லோகத்துக்கும் அந்த மந்திரத்திற்கும் எத்தனை சக்திகள் உண்டு அப்படின்றத நான் சொன்னா நம்ப வேண்டாம், மற்ற சாதாரண மனிதர்கள் சொன்னாலும் நம்ப வேண்டாம். ஆனா சொன்னது வந்து மகா பெரியவா, அவருடைய பேச்சு என்றைக்குமே பொய்க்காது. இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஒரு நாள் மகா பெரியவாளுக்கு வந்து கொஞ்சம் ஃபீவர், 100 டிகிரிக்கு மேல. மருத்துவர்கள் நாடி பரிசோதனை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு, மகா பெரியவா நீங்க ரெஸ்ட் எடுங்க, ஃபீவர் அதிகமா இருக்கு எல்லாமே சொல்ற. அதனால மகா பெரியவா சிரிச்சுட்டு என்ன பண்றாரு, அந்த வந்து தனக்கு வைத்தியம் பார்க்கிற அந்த மருத்துவர்கிட்ட சொல்றா, உனக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் தெரியுமா அப்படின்னு கேட்டார். தெரியும் பெரியவான்னாரு. எங்க நானும் சொல்றேன் நீயும் சொல்லு அப்படின்னாரா. என்ன பெரியவான்னு? இல்ல சொல்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்றேன் நீயும் சொல்லு அப்படின்னாரு. சரி, ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணாங்க, மகா பெரியவாளும் அந்த மருத்துவரும் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணாரா. பண்ணிட்டோன்னே இப்ப செக் பண்ணி என்ன அப்படின்னு கேட்கிறாரு மகா பெரியவா. செக் பண்ணா ஒரு அதிசயம், நார்மலா ஃபீவர் இல்லாம நார்மலா இருக்கு. அப்ப சொல்லுறேன், எந்த ஒரு மாத்திரை மருந்துக்கும் நம்ம வந்து இந்த காலத்துல எடுத்தாலும் விஷ்ணு சஹஸ்ரநாமமோ அது சில மந்திர சில ஸ்லோகங்களோ சொன்னா நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு மகாபெரிவா சொல்லியிருக்கார். மகாபெரிவா சொன்னா அது வேத வாக்கு. இது வந்து பல பேருக்கு புரியும், சில பேருக்கு தெரியாது, அதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த ஸ்லோகம் அப்படின்றது விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லியிருக்காரு. அதே போல நமக்கு சில ஸ்லோகங்களும் இருக்கு. அதை இந்த நாள்ல சொன்னால் நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம மனப்பூர்வமாக சொல்லணும். ஏதோ நமக்கு ஒரு கடமைக்காக செய்தோம், சொன்னோம், சாமி நமஸ்காரம் பண்ணோம் அப்படின்னா அது வந்து எந்த ஒரு பலனும் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன்னா, ஒரு குழந்தை, ஒரு 10th படிக்கிற குழந்தை மேக்ஸ் எக்ஸாம் நடக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது இன்வால்மெண்டா படிச்சு மேக்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கும் ஏனோ தானோன்னு படிச்சு எழுதுனா எப்படி இருக்கும், இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு இல்லை. அதே போல தன் வாழ்க்கை அப்படின்றது ஒரு தேர்வு. அந்த தேர்வுல வந்து இதெல்லாம் வந்து நார்மல் தேர்வு எப்படின்னா படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுறது, இங்க எக்ஸாம் எழுதிட்டு தான் பாடத்தையே கற்பிக்கும் வாழ்க்கைன்றது. அதனால நம்ம அந்த வாழ்க்கையில வந்து நல்ல விஷயங்களை அனுபவிக்கணும்னா பக்தி ஸ்ரத்தையோட செய்யணும். அந்த ஸ்ரத்தை மிக இம்பார்ட்டன்ட். சரி சார், என்ன நாள்னு நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த மாதம் 23/5/2025 வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்கு. இந்த வீடியோ எடுக்கும் பொழுது 22/5/2025 வியாழக்கிழமை. இந்த குறிப்பிட்ட நாள் அப்படின்றது நாளை வெள்ளிக்கிழமை 23/5/2025. அந்த தேதியில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாயங்காலம் 6 மணிக்கு மாலை 6 மணிக்கு பூஜை ரூம்ல உட்காந்துட்டு விளக்கேத்துங்க, ஒரு தயிர் சாதம் நைவேத்தியம் வைங்க. இப்ப நான் சொல்ற சில ஸ்லோகங்கள் இருக்கு, விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், அதே மாதிரி சில சொல்றவங்களுக்கு அதுல உங்களுக்கு என்ன தேவையோ, ஏன்னா இதுல வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னது அனைத்து வித பிரச்சனைகளும் நீங்கும். எனக்கு கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும் சொல்றவங்க ருண விமோசன ஸ்தோத்திரம் படிக்கலாம், லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துர்கா சப்தபதி படிக்கலாம், சப்தசதி படிக்கலாம், சௌந்தர லஹரி படிக்கலாம், அபிராமி அந்தாதி படிக்கலாம், பஞ்சசூக்த பாராயணம் படிக்கலாம், ஏக தச ருத்ராட்ச ருத்ர ஜபம் பண்ணலாம். ஸோ இந்த இத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த இத்தனை ஸ்லோகங்கள்ல உங்களுக்கு எது தேவையோ, எது தோணுதோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு அதை படிக்கணும். அதை பாராயணம் பண்றீங்கன்னா, பக்தி ஸ்ரத்தையோட பண்ணீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பகவானோட அருள் பூர்ணமாக கிட்டும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், சாயங்காலம் விளக்கேத்திட்டு தயிர் சாதம் நைவேத்தியம் வச்சுட்டு நீங்க இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த நைவேத்தியம் பண்ணி அதை நீங்க இப்ப சாப்பிட்டீங்கன்னாலும், அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டீங்கன்னாலும் இறைவனுடைய பரிபூர்ண கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எனக்கு நிச்சயம் அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஒரு முனிவர் என்ன பண்றாரு, ஒரு சின்ன கிராமத்துக்கு போறாரு. சக்தி வாய்ந்த முனிவர்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருக்காங்க. அவர் சொன்னா நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி அவர் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பாங்க. எல்லாரும் என்ன பண்ணா அந்த முனிவர் என்ன பண்ணா போய் பார்த்துட்டு, ஐயா முனிவரே, எங்க கிராமத்துல மழை பெஞ்சே பல வருஷங்கள் ஆயிடுத்து, நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும்னு. சரி, இன்னைக்கு சாயங்காலம் மழை வந்துடும், நான் உங்க கிராமத்துக்கு வரேன், இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மழை வரும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அடிக்கிற வெயில் மழை வரும்னு சொல்றாரு. அது சொல்லிட்டு எல்லாரும் சரி முனிவர் சொல்றாரு அப்படின்ற ஒரு அரைக்குறை நம்பிக்கையோட எல்லாருமே வந்து சாயங்காலம் அந்த முனிவர் சொன்ன இடத்துல அசம்பிள் ஆறாங்க. இல்லை முனிவர் வரவேற்கணும் இல்லையா, சார் அசம்பிள் ஆறாங்க. ஆனா ஒரு சிறுவன் மட்டும் என்ன பண்ணா ஒரு கொடை எடுத்துட்டு வரானா. எல்லாரும் கேட்டா, ஏன்டா அடிக்கிற வெயிலுக்கு கொடை எடுத்துட்டு வரேன்னு. அந்த முனிவர் சொன்னாரு, சாயங்காலம் 6 மணிக்கு நான் மழை வரும் அப்படின்னு சொன்னாரு, எனக்கு அந்த நம்பிக்கை உண்டு, அதனால கொடை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல முனிவர் 5-5 மணிக்கெல்லாம் வராரு. கரெக்டா 6 மணிக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. எல்லாரும் மழையில நனையாதபடி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தை மட்டும் கொடையை பிடிச்சிட்டு நடக்கிறாராம். அப்ப கேட்டும்போது எது வந்தாலும் நம்பிக்கை வேணும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்றதான். அதனால உங்களுக்கு அந்த நம்பிக்கை, எனக்கு நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட, சில நம்பிக்கையோட கடவுள் மேல நம்பிக்கை வைத்து பயபக்தியுடன் இந்த ஸ்லோகத்தை, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம், அதாவது விஷ்ணு சஹஸ்ரநாமமோ லலிதா சஹஸ்ரநாமமோ இப்ப சொன்ன மேற்கண்ட ஸ்லோகங்களை ஏதோ ஒன்று விருப்பமுடன் சொல்லிட்டு அந்த இறைவன் பூர்ண அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்யுங்கள்.
இதை காணும் நேயர்கள் அனைவருக்கும் அனைவர் வாழ்விலும் நல்லது நடக்க அடியேனும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.